ஓம் வாராகித்தாயே போற்றி. அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளை ஆனி அமாவாசை, இந்த மூன்று விஷயங்களை தவறாமல் செய்யுங்கள், அதிசயம் நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன் இல்லைங்களா? என்ன விஷயங்கள் செய்யணும், அப் எப்படி செய்யணும் அப்படிங்கிறத பற்றி தெளிவாக நாம் அந்த பதிவில் பார்க்கலாம். நாளைய தினம் அப்படிங்கிறது அமாவாசை வருகிறது, அதுவும் வெள்ளிக்கிழமையோடு வரக்கூடியது. இதை வந்து நாம சுக்கிரவார அமாவாசை அப்படின்னு சொல்லுவோம் இல்லைங்களா? இந்த சுக்கிரவார அமாவாசை அன்று நாம சில விஷயங்களை முக்கியமாக செய்வோம். அமாவாசை அன்று பொதுவாக முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து முன்னோர்கள் வழிபாடு நாம எல்லாருமே செய்வோம். இப்படி முன்னோர்கள் வழிபாடு செய்யும் போது நம்மளுக்கு முன்னோர்களினுடைய பரிபூரண ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். அதே மாதிரி நாம கட்டாயம் முன்னோர்களை அமாவாசை அன்று நினைத்து அவரை வழிபாடு செய்து ஒரு கைப்பிடி சாதமாவது காக்கைக்கு நாம வைக்கணும். அன்றைய தினம் கட்டாயம் எல்லாருமே இந்த விஷயத்தை செய்யணும். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா அமாவாசை அன்று குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. பௌர்ணமி அமாவாசை திதிகள்ல முக்கியமாக நம்மளுடைய குலத்தை காக்கக்கூடிய குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது கட்டாயம் செய்யணும். சரிங்க, இது எல்லாமே செய்வோம். ஆனா அமாவாசை அன்று மிக மிக முக்கியமாக இந்த மூன்று விஷயங்களை மட்டும் நீங்கள் கட்டாயம் செல் செய்ய வேண்டுங்க. ஏன் நான் அப்படி சொல்றேன் அப்படின்னா, நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய நெகட்டிவை பூரா வெளியேற்றுவதற்கு இந்த ஒரு விஷயம் போதுங்க. நம்ம வீட்டிலேயும் சரி, தொழில் செய்யக்கூடிய தொழில் ஸ்தாபனங்கள்லையும் சரி, நம்முடைய நம்மளுக்கு உடம்பிலையும் சரி இருக்கக்கூடிய தீய சக்திகளை ஓட ஓட விரட்டி அடிக்கக்கூடிய சக்தி இந்த எலும்புச்சம்பழத்துக்கு உண்டு. இந்த பழத்தை வந்து ராஜகனி, பழங்கள்லேயே இதை தான் நம்ம ராஜகனி அப்படின்னு சொல்லுவோம். ஆனா இந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு நாம செய்யக்கூடிய பரிகாரங்கள் ரொம்ப கேர்ஃபுல்லா செய்யணும். ஏன்னா நல்ல சக்தியையும் சரி தீய சக்தியையும் சரி இது இரண்டையுமே கிரகிக்கக்கூடிய தன்மை இந்த எலும்புச்சம்பழத்துக்கு இருக்குது. அதனால இந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு நாம என்ன பரிகாரம் செஞ்சாலும் அதை ரொம்ப கேர்ஃபுல்லா கவனமா நாம செய்யணும். சரி, முதல்ல இந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு நாம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அமாவாசை அன்று கண் திருஷ்டிக்காக சுத்தி போடுவோம். இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த முறையில சுத்தி போட்டு பாருங்க, நிச்சயம் கண் திருஷ்டிகள், வயித்தெரிச்சல்கள் இது எல்லாமே காணாமல் போய்விடும். இது எல்லாமே மூட நம்பிக்கை அப்படின்னு சொல்றவங்களுக்காக நான் இந்த ஒரு விஷயத்த சொல்றேன். உங்க வீட்டுல சுபகாரியங்கள் நடக்காமல் தடைபட்டு கொண்டே இருக்குது, மருத்துவ செலவுகள் அதிகரித்து கொண்டே இருக்குது, உங்க வீட்டுல ஒரு பேட் வைப்ரேஷன் இருக்குது அப்படின்னாலே உங்க வீட்டுல கண் திருஷ்டி கட்டாயம் இருக்குது அப்படின்னு சொல்லுவேன். இன்னும் கொஞ்சம் கூடுதலாக சொல்ல போனா ஒரு சிலருக்கு அடிக்கடி காலிலேயே அடிபட்டுக்கிட்டு இருக்கும். இப்படி கால்லையும் அடிபட்டு கொண்டே இருக்குது அடிக்கடி அப்படின்னா கட்டாயம் கண் திருஷ்டிகள் இருக்குது. நம்முடைய முன்னோர்கள் கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது அப்படிங்கிற பழமொழியை சொல்லி வச்சிருக்காங்க இல்லைங்களா? அப்படி கண் திருஷ்டியை போக்கக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரத்தை தான் இப்ப நான் உங்களுக்கு சொல்ல போறேன். ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அந்த எலுமிச்சம்பழம் நல்ல முழுமையா ஆஹ் இருக்கக்கூடிய எலுமிச்சம்பழமா எடுத்துக்கோங்க. அழுகல் இல்லாம புள்ளிகள் இல்லாத எலுமிச்சம்பழமா எடுத்துக்கோங்க. அதை நாளா நாளா ஃபுல்லா நாளா இல்லைங்க, நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்கிறதுக்கு கத்திரிக்காயை கட் பண்ணுவோம் இல்லைங்களா, அதே மாதிரி தான் நாலு சைடும் நம்ம வந்து ஃபுல்லாக ஓப்பன் பண்ணாமல் முக்கால்வாசி ஓப்பன் பண்ணிட்டு அதில் குங்குமம் ஃபுல்லாக வச்சுட்டு அதற்கப்புறம் கொஞ்சம் கல்லுப்பு வச்சுக்கோங்க. அது கூட ஒரு கொஞ்சமாக ஒரு ஒரு அரை ஸ்பூன் இருந்தால் கூட போதும் வெண்கடுகு வச்சுக்கோங்க. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வரமிளகாய் ஒரு மூணு எடுத்துக்கோங்க. இதெல்லாம் உங்கள் கையில் வச்சா நிற்காது, கீழே விழுந்துரும் அப்படிங்கிறவங்க ஒரு கிண்ணத்தில் வச்சுக்கோங்க. ஒரு எலுமிச்சம்பழத்தை நாலா கீறி அதில் குங்குமம் வச்சு அதில் கல்லுப்பு வச்சு வெண்கடுகு வச்சுக்கோங்க. மூணு வரமிளகாய் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்கள் வந்து கிளாக் வைஸ்லையும் ஆன்டி கிளாக் வைஸ்லையும் மூணு மூணு தடவை சுற்றிட்டு உங்களுக்கு உங்கள் வீட்டுக்கு அருகில் இருக்கக்கூடிய முச்சந்தியில் கொண்டு போய் போட்டுருங்க. இப்படி போடும்போது நம்மளுக்கு இருக்கக்கூடிய கண் திருஷ்டிகள் வைத்தெரிச்சல்கள் அனைத்தும் நீங்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய நெகட்டிவை வந்து எடுக்கணும். அதே மாதிரி வீட்டுக்குள்ள வந்து எந்த நெகட்டிவும் உள்ளார வந்து வரக்கூடாது. அதற்கான ஒரு சின்ன பரிகாரம் அமாவாசை அன்று இல்லைங்க, இது ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க இதை ஃபாலோ பண்ணலாம். ஒரு எலுமிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அதை சரிபாதியா கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவே கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிட்டு ஒரு பக்கம் மஞ்சள் தடவிக்கோங்க, ஒரு பக்கம் குங்குமம் தடவிக்கோங்க. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு மண் அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சம் கல்லுப்பை நிரப்பிட்டு அதற்கு மேலே இந்த எலும்புச்சம்பழம் ஒரு பக்கம் கல்லுப்பு வச்சு அதற்கு மேலே மஞ்சள் தடவுன ஒரு எலும்புச்சம்பழம், இன்னொரு பக்கம் வந்து ஒரு அகல் விளக்குல கல்லுப்பு வச்சு குங்குமம் தடவுன ஒரு எலும்புச்சம்பழம், பாதி எலும்புச்சம்பழம், இதையும் வச்சிருங்க. இப்படி வைக்கும்போது எந்த ஒரு தீய சக்திகளும் நம்ம வீட்டுக்குள்ளார வரவே வராதுங்க. வாசப்படியில நம்மளுடைய குல தெய்வம் அப்படிங்கிறது குடியிருக்கும். நம்மளுடைய குல தெய்வத்தை தாண்டி தான் நல்லதோ கெட்டதோ நம்மளை வந்து அடையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால உங்க வீட்டின் நிலைவாசல்ல வச்சிருங்க, வெளிப்பக்கமா வைக்கணும். இந்த இரண்டாவது விஷயத்தையும் நாளைய தினம் கட்டாயம் நீங்கள் செய்யணும். சரி, இப்போ மூன்றாவது விஷயம். இப்ப கெட்ட சக்திகளையும் உள்ள வர விடாது, நம்மளை பிடிச்ச கெட்ட சக்தியும் போயிருச்சு. இப்ப நம்ம வீட்டுக்குள்ள இருக்கிற கெட்ட சக்தியை எப்படி அழிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளர் எடுத்துக்கோங்க. அதுல வந்து கொஞ்சம் மஞ்சள் தூள் கலந்துக்கோங்க. அதற்கப்புறம் வெட்டி வேர் கொஞ்சம் வச்சுக்கோங்க. அதற்கு மேல அதுக்குள்ள வந்து அந்த கிளாஸ் தண்ணிக்குள்ள வந்துட்டு எலுமிச்சம்பழம் ஒன்று போட்டுக்கோங்க. இதை போட்டு உங்கள் வீட்டில் ஹாலில் கூட நீங்கள் வச்சுக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. இந்த மாதிரி நீங்கள் இதை வச்சுட்டு நீங்கள் இன்னைக்கு சனிக்கிழமை நம்ம வந்துட்டு வெள்ளிக்கிழமை வைக்கிறோம் அப்படின்னா சனிக்கிழமை விட்டுட்டு ஞாயிற்றுக்கிழமை மூன்றாவது நாள் இதை எடுத்து அப்படியே கால்படாத இடத்துல தண்ணியோட அப்படியே ஊத்திருங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே வந்து விலகி ஓடி போய்விடுங்க. அமாவாசை அன்று வரக்கூடிய இந் நாளைய நாளை வந்து தவறாமல் இந்த மூன்று விஷயங்களையும் நீங்கள் கட்டாயம் செய்ய வேண்டும். நம்மளை பிடிச்ச கெட்ட சக்தியும் போகணும், எந்த கெட்ட சக்தியும் நம்ம வீட்டுக்குள்ள வராம இருக்கணும், நம்ம வீட்டில் இருக்கிற கெட்ட சக்தியையும் போகணும். அதனால இந்த மூன்று விஷயத்தையும் நாளைய தினம் மறக்காம எல்லாருமே செய்யுங்க. உங்க வாழ்க்கையில தடைப்பட்ட காரியங்கள் நடக்க ஆரம்பித்து விடும். அப்படி நீங்க வந்துட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையுமே நீங்க தாராளமா இப்ப நான் சொல்லக்கூடிய இந்த முறைகளை வந்து நீங்க பின்பற்றலாம். இதுல வந்து நாங்க சுத்தி போடலாமா, பெண்கள் சுத்தி போடலாமா, குழந்தைகளுக்கு சுத்தி போடலாமா, இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் கேட்க தேவையில்லைங்க. குழந்தைகள் இருக்கிறாங்கன்னு நீங்களா உங்களுடைய வலது கையில வச்சு நீங்க சுத்தி போட்டுடலாம், ஒன்றும் தப்பு இல்லை. உங்க குழந்தைகளுக்கும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்களுக்கும் உங்க வீட்டில் இருக்கக்கூடிய தீய சக்திகளை வந்து விரட்டி அடித்து விடும். இப்ப தொழில் ஸ்தாபனங்கள்ல என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கண்ணாடி டம்ளர், அதுல சுத்தமான நீரை நிரப்பிட்டு வெட்டி வேர் கொஞ்சம் போட்டுக்கோங்க, மஞ்சத்தூள் கொஞ்சம் போட்டுக்கோங்க, ஒரு எலுமிச்சம்பழம் உள்ள போட்டு நீங்க உங்களுடைய கடைகள்ல வச்சிடலாம். வச்சுட்டு மூணாவது நாள் இதே மாதிரியே நீங்க கால்படாத இடத்துல ஊத்திட்டு மறுபடியும் கூட நீங்க இதை வச்சுக்கலாம். ஏன் நாம சொல்றோம் அப்படின்னா, இப்போ நம்ம தொழில் செய்ய இருக்கக்கூடிய இடத்துல வந்து நல்லவங்களும் வருவாங்க, கெட்டவங்களும் வருவாங்க. அவங்க மனசுக்குள்ள என்ன நினைக்கிறாங்க அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது இல்லைங்களா? அப்படி நம்மளுக்கு கெட்ட எண்ணத்தோட வர்றவங்களோட எண்ணங்களை இது வந்து கிரகித்து கொள்ளும். அதனாலதான் இந்த கண்ணாடி, தண்ணீர், எலும்பிச்சம்பழம் இதற்கெல்லாமே தீய சக்திகளை கிரகித்து கொள்ளக்கூடிய தன்மை அதிகமாக இருக்கிறது. அதனாலதான் நாம இந்த மூன்று விஷயங்களையும் கட்டாயம் செய்ய சொல்றோம். நம்பிக்கையோட செய்யுங்கள். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.